நாரத முனிவர் கைலாய மலையில் சிவபெருமானை சந்தித்தார். அவர் ஒரு பழத்தை இறைவனுக்கு கொடுத்து அது ஒரு தனித்துவமானது, ஞானத்தின் பழம் என்று கூறினார். சிவபெருமான் தனது குழந்தைகளான கார்த்திகேயர் மற்றும் கணபதிக்கு பழத்தை கொடுக்க முடிவு செய்தார். ஆனா முனிவர் இந்த பழத்தின் சக்தி குறையும் என்பதால் அதை வெட்டக்கூடாது என்று அறிவுறுத்தினார். பழத்தை பெற ஒரு போட்டி ஏற்பாடு செய்யப்பட்டது. பூமியை முதலில் சுற்றி வரும் மகனுக்கு பழம் கிடைக்கும் என்பது போட்டி. தாமதிக்காமல் முருகன் தனது தெய்வீக வாகனமான மயிலில் உலகம் முழுவதும் தனது பயணத்தை தொடங்கினார். மறுபுறம் விநாயகர் தனது பெற்றோர் தனது உலகம் என்று நம்பினார். சிவனையும் பார்வதி தேவியையுமே சுற்றி வந்து பழத்தை உரிமை கொண்டாடினார். திரும்பி வந்த முருகப்பெருமான் விநாயகர் ஏற்கனவே வெற்றி பெற்றதை கண்டறிந்து தான் ஏமாற்றப்பட்டதாக உணர்ந்தார். அவர் கைலாய மலையை விட்டு வெளியேற முடிவு செய்து சிவபெருமானும் தேவியும் தங்கள் மகனை சமாதானப்படுத்த முயன்றனர். அனைத்து ஞானம் மற்றும் அறிவின் பழமி என்றார். இதன் காரணமாக அந்த இடம் பழனி அல்லது பழனி என்று அழைக்கப்பட்டது.
Kids party time. Do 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 do. Oh oh oh. Kids party time.